வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும்ங்கிற தலைப்பில் சில சிறப்பான செய்திகள், வித்தியாசமான செய்திகள், அது வணங்குவதிலாகட்டும், இல்லை கட்டிடக்கலையாகட்டும், இல்லை தலவிருட்சமாகட்டும், அங்கே உள்ள சிறப்புகளை சொல்வது. அப்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான காணிக்கை செலுத்தும் கோயில். இது எங்கே இருக்குன்னா காட்டுராணிங்கிற ஒரு கிராமம். பேரே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா மானாமதுரைக்கும் சிவகங்கைக்கும் போகிற வழியில் இருக்கிற கோயில் காட்டுராணிங்கிற ஒரு கிராமம். இங்கு எல்லை காவல் தெய்வமாக இருப்பது அய்யனார் கோயில். பொதுவாக ஒரு கோயில் இருந்தால் அங்கே உண்டியல் இருக்கும், அங்கே பக்தர்கள் காணிக்கையாக காசு செலுத்தி விட்டு செல்வார்கள். ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற வாகன ஓட்டிகள், குறிப்பாக லாரி ஓட்டிக்கிட்டு போகிறவங்க, பாதுகாப்பான பயணத்திற்காக வேண்டிக் கொண்டு இங்கே காணிக்கையாக இரண்டு செங்கல்களை செலுத்திவிட்டு செல்கிறார்கள். அதாவது இந்த கோயிலில் காணிக்கைன்னா ரெண்டு செங்கல்ங்கிறது ஒரு வித்தியாசமான செய்தி. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.